அரசாங்கம் எங்களுக்கு துரிசு அமைத்தல், குளக்கட்டு புனரமைப்பு, குளக்கட்டு அமைப்பு புனரமைத்தல் என்று பல்வேறு உதவிகளை செய்தது. கடந்த வருடமும் வாரி சௌபாகியா திட்டத்தின் கீழ் அரசாங்கம் எங்களுக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல் தகரொட்டுவான் குளத்தை புனரமைப்பு செய்து 80% செயற்பாடுகள் முடிவுறும் தருவாயில் இலங்கை துறைமுக அதிகாரிகள் எங்கிருந்து முளைத்தனரோ அங்கே வந்து எங்களுடைய செயற்பாடுகளை தடுத்து நிறுத்தினர். இதனால் விளைநிலங்கள் அழிவுற்று வேளாண்மையும் சேதமடைந்து ஏழை விவசாயிகள் பஞ்சத்தில் இருக்கின்றனர். அறிந்து கொண்டிருக்கிறோம் எவ்வாறென்றால் சோலார் பவர் செயல் திட்டத்தை அங்கே மேற்கொள்வதாக, அதாவது இவ்வருட அறுவடையின் பின்னர் அந்த இடத்திலே சோலார் பவர் ப்ரொஜெக்டை நிறுவுவதாக நாங்கள் அறிந்து கொள்கின்றோம். ஆகவே நாங்கள் எங்கே செல்வது? எங்களுடைய குழந்தை குட்டிகளை கொண்டு நாங்கள் எங்கே செல்வது? எல்லாருமே 2 ஏக்கர் அல்லது 1 ஏக்கர் உள்ள விவசாயிகள், ஏழை விவசாயிகள். நாங்கள் எங்களுடைய ஜீவனோபாயம் அங்கே மரவள்ளி கிழங்கும் அங்கே எடுக்கப்படுகின்ற சோறும் தான். கால்நடைகளுடன் மட்டுமல்ல யானைகளுடனும் போராடி நாங்கள் அங்கே விவசாயம் செய்து வருகின்றோம். எங்களுடைய அந்த விளை நிலங்களை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும்.
அம்மன்குல விவசாய சம்மேளனத்தில் உட்பட்ட பிரதேசத்தில் நாங்கள் விவசாயம் செய்து வருகிறோம். எமது காணிகளில் 60 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறோம். எந்த தங்கு தடையுமின்றி அரசினால் ஏழை விவசாயிகளுக்காக வழங்கப்பட்ட நடுத்தர மக்களுக்காக வழங்கப்பட்ட இந்த காணிகளில் இப்போ நாங்கள் செய்து வர இந்த விவசாயம் வந்து தற்போது ஒரு விதமான பாதிப்பும் இல்லாமல் தங்குதடை என்று அரசால மானியங்களையும் பெற்று நாங்கள் செய்து வருகிறோம். நாட்டின் முதுகெலும்பு என்று கூறப்படுற இந்த விவசாயிகளுக்கு இன்று நடைபெறுறது என்ன? இந்த விவசாயிகள் வந்து பாதிக்க அரசு சோலார் என்ற திட்டத்தின் கீழால எங்கள்கிட்ட இருந்து பறிமுதல் செய்யறதுக்கு இந்த காணிகளுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக அறிகிறோம். இந்த காணிகளை பறிவு கொடுத்தா இதை இந்த பயிர் செய்ய நிலங்களை நம்பி வாழ்கின்ற 4200 மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி? இந்த மக்களுக்கு எவ்வாறு வகை சொல்ல போது இந்த அரசாங்கங்களும் இந்த ஆட்சியை மேற்கொள்கிற அதிகாரிகளும் எங்களுக்கான ஒரு தீர்வை நிரந்தரமாக பெற்றுத்தரும்படி உங்கள்கிட்ட தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறோம். நீங்கள் முதல் கன்சிடர் பண்ணுங்க. மக்களை நீங்கள் முதல் அவங்களோட பிரச்சனை என்னன்றதை முதல் கேட்டு அந்த மக்களுக்கான தீர்வுக்கு ஒரு வழியை செய்து உங்களோட அபிவிருத்தி செய்யுங்க. இந்த நாட்டில் நடக்கிற அபிவிருத்திக்கு நாங்கள் ஒரு காலமுமே எதிர்ப்பு இல்லை. ஆனால் அந்த அபிவிருத்தி ஏழை விவசாய மடியில் அடித்து தான் வர்றதுன்னு சொன்னால் இந்த விவசாய நாடு என்று அடையாளப்படுத்தப்படுற இந்த நாடு அப்படி ஒரு அடையாளத்தை இனி ஏற்படுத்தாதுங்க. இந்த நாட்டுக்கு விவசாய நாடு என்ற அடையாளம் தேவையில்லை. இந்த நாடு வந்து விவசாய நாடாக அடையாளப்படுத்தப்பட்டால் முதலில் விவசாயிகளை மதியுங்க. இந்த விவசாயிகளுக்கு ஒரு வழி சொல்லுங்க. விவசாயிகளை நீங்க நினைச்ச மாதிரி ஏறி மிதிக்கிறதா இருந்தால் இந்த நாட்டில் என்னத்துக்கு மக்கள்? அதுக்கு ஒரு வழியை சொல்லி இந்த விவசாயிகளுக்கான ஒரு தீர்வை வந்து நீங்க அபிவிருத்தியை செய்யுங்க. நாங்களும் சேர்ந்து உங்களோட அபிவிருத்திக்கு வாரோம். தயவு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் பாராளுமன்ற உறுப்பினரும் மந்திரிகளும் எங்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை இன்றைக்கு காய்ச்சிட்டு போய் நாளைக்கு விடுற மாதிரி இல்லாமல் நிரந்தரமான ஒரு தீர்வை தர சொல்லி உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.